ஒரு நாள் இரவு ஒரு இளம்பெண் தன்னந்தனியாக வீட்டில் இருந்தாள். அப்பொழுது அவளுடைய அலைபேசிக்கு தொடர்ந்து ஃபோன் கால் வந்து கொண்டே இருந்தது. அவள் எடுத்து பேசும் ஒவ்வொரு முறையும் அதன் மறுமுனையிலிருந்து வெறும் மூச்சு விடும் சத்தம் மட்டுமே வந்து கொண்டிருந்தது. அதை கண்டு அவள் யாரோ தெரியாதவர்கள் கேலி செய்கிறார்கள் என்று விட்டுவிட்டாள். அடுத்த முறை மறுபடியும் ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் காலில் ஒரு இளம் பெண்ணின் குரல், நான் உன் ஜன்னலின் வெளியே தான் இருக்கிறேன் என்று. அதை கேட்டதும் அவள் இதயம் ஒரு நிமிடம் நொறுங்கி போனது. அவள் திரும்பி அந்த ஜன்னலை பார்க்கும் பொழுது ஒரு நாள்.